வியூக வகுப்பாளர் வந்து சந்திச்சு Vijay யை சந்திச்சிருக்காரு நேற்று.
எங்களுக்கு தெரியலங்க. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஐவர் குழுவை நியமித்திருக்கிறது. திரு கிரீஷ் சோடங்கர் தலைமையில நாங்க மரியாதை நிமித்தமா சந்திச்சோம். ஓகே, அவர்கள் வந்து குழு அமைக்க போறாங்க. அந்த குழுவோட பேச்சுவார்த்தை நடத்தவிருக்கிறோம். இதுதான் எங்களுக்கு தெரியும். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய வழிகாட்டுதல் இவ்வளவுதான், வேற எதுவும் எங்களுக்கு தெரியாது.
அவங்க பிரவீன் சக்கரவர்த்தி வந்து Vijay யை சந்திச்சு அறுபதுல இருந்து எழுபது சீட்டு கேட்டதா அந்த மாதிரி அரசியல் பேசுனதா சொல்லப்படுது சார்.
ஏ ஏங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் நான் இருக்கேன், எங்க மூத்த தலைவர்லாம் அங்க இருக்காங்க. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஒரு குழு நியமிச்சிருக்கு. இதை மீறி வந்து நீங்க சொல்றதெல்லாம் எங்களுக்கு வியப்பா இருக்கு, ஒன்னும் தெரியல.
சார், இது தொடர்பா மேலிடத்துக்கு எதுவும் சொன்னா நல்லா இருக்கும் சார்.
எதுங்க?
தெரியாதுன்னு சொல்றதை விட போகலன்னு சொன்னா நம்ம காங்கிரஸ் நம்ம தலைவரா.
இல்லை, எனக்கு தெரியலையே அதை பத்தி. இப்ப நீங்க சொல்றீங்க, நான் இப்ப ஊடகங்கள்ல பார்க்கல, பத்திரிகையில படம் வரல, அவரும் சொல்லல. அப்படி சொன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன், அகில இந்திய தலைமைக்கு கடிதம் எழுதுவேன். இது மாதிரி வந்து போய் பார்த்துருக்காங்களா, நீங்க அனுப்பியிருக்கீங்களா அப்படின்னு கேட்பேன். ஒண்ணுமே தெரியாத, எல்லாம் யூகங்களின் அடிப்படையில் எப்படி சொல்ல முடியும்?
அவரை சந்திச்சதா உங்களுக்கும் தகவல் இல்ல, அவர் தெரியலன்றீங்க. போய் சந்திச்சதாவே தெரியல.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியல, உண்மையிலே தெரியாது.
சார், இது குறித்து மேலிடத்துக்கு தகவல் கொடுப்பீங்களா?
நீங்க மீண்டும் மீண்டும் அதிகாரப்பூர்வம் அதிகார எங்க அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் அமைத்த குழு தான் அதிகாரப்பூர்வமான கமிட்டி. கிரீஷ் சோடங்கர் தலைமையில் இருக்கிறது தான் அதிகாரப்பூர்வமான கமிட்டி. அவங்க தான் பேசிட்டு இருக்கோம். நீங்க சொல்ற யூகங்களுக்கெல்லாம் எங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. எதை பத்தி எங்களுக்கு தெரியல.
தொடர்ந்து
சார், இது குறித்து
அப்ப அகில இந்திய தலைமைக்கு நாங்க கேட்போம், அப்ப கேட்போம், அவங்களுக்கு தகவல் சொல்லுவோம்.
சார், அவர் பேட்டிகள்ல கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்ததுல டிவி கேக்கு ஆதரவாக தான் பேசிட்டு இருக்காரு. மேலும் நான் ஏற்கனவே ஒரு முறை Vijay சந்திச்சுட்டேன், சந்திச்சு பேசியிருக்கேன் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காரு அந்த பேட்டியில.
எங்களுக்கு அதை பத்தி ஒன்னும் தெரியலங்க.
சார், இது குறித்து மேலிடத்துக்கு தகவல் கொடுப்பீங்களா?
எங்களுடைய இருங்க எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைமை வழிகாட்டுதல்ல கிரீஷ் சோடங்கர் தலைமையில ஐவர் குழுவை நியமித்திருக்கிறார்கள். நாங்க ஏற்கனவே மரியாதை நிமித்தமா போய் சந்தித்து வந்திருக்கோம். சந்திச்சுட்டு வந்த பிறகு அவர்கள் ஒரு குழு நியமிச்சு நீங்க பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாங்க பேசுவோம்.
சார், மக்கள் நீதி மய்யம்லாம் புதுசா வந்து திமுக கூட்டணியில இப்போ அங்கம் வகிச்சிருக்காங்க. ஏற்கனவே நீங்க இருபத்தைந்து இடம் வாங்கிருக்கீங்க, இப்போ அறுபத்தி மூணு நாற்பத்தி ஒன்று தொடர்ச்சியா இப்போ வந்து இருபத்தைந்து இடம் வாங்கிருக்கீங்க. இப்போ இந்த மக்கள் நீதி மய்யம் வந்தனால உங்களோட இடங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
மரியாதையான எண்ணிக்கை, கண்ணியமான எண்ணிக்கை, எங்களை எண்ணிக்கை திமுக குறைச்சு மதிப்பிடாது. அதை அகில இந்திய காங்கிரஸ் தலைமையுடைய வழிகாட்டுதல்ல நாங்க பேசுவோம். ஓகே, ரைட்.
வாக்கு திருட்டுக்கு எதிராக டெல்லியில ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடைபெறுது.
யாப் டிசம்பர் பதினாலாம் தேதி எல்லோரும் டெல்லியில் கூட இருக்கிறோம். வாக்கு திருட்டுக்கு எதிராக அங்கே நடக்கின்ற ராம்லீலா மைதானத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் தமிழ்நாட்டிலிருந்து தோழர்கள், தொண்டர்கள் அனைவரும், தலைவர் பெருமக்கள்லாம் கலந்துக்க இருக்கோம்.
சார், சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய சூழல்ல திருப்பரங்குன்றத்துல ஒரு இஷ்யூவை கிளப்பி இந்துத்துவ அமைப்புகள் வந்து தொடர்ந்து பிரச்சனை எழுப்பிட்டு வராங்க.
சார், திருப்ப
இதை மதசார்பற்ற கட்சிகள் வந்து எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
சட்டம் தன் கடமையை செய்து கொண்டிருக்கிறது. சட்டம் தன் கடமையை செய்யும்.
இல்ல, நீதிபதியே எதிராக தான்.
அதாங்க, சட்டம் தன் கடமை செய்யும். உச்சநீதிமன்றத்தில் திங்கட்கிழமை அதை பத்தி விவாதிக்க இருக்காங்க, நாளைக்கு மறுநாள்.
வட மாநிலங்கள் நடைபெற்றிருந்த இந்த மாதிரியான விவகாரம் வந்து தமிழகத்துல இப்ப நடக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார் இந்த விஷயத்தை?
அது இப்பவே ஸ்டார்ட் ஆயிருக்கு, ரொம்ப நாளா ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஆர் எஸ் எஸ் பிஜேபியுடைய சதிகளுக்கு துணை போக மாட்டாங்க. அவர்கள் தீட்டுகின்ற இந்த கலவர பூமியாக்குகின்ற திட்டத்திற்கும் ஒருபோதும் வழி கொடுக்க மாட்டாங்க.
அதிமுக அதிமுகவும் இதை ஆதரிச்சு தான் பேசியிருக்காங்க. ஏன் இதை வந்து நீதிமன்ற உத்தரவை ஏன் நடைமுறைப்படுத்தலை அப்படின்னு எடப்பாடி எல்லாம் அதற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. திமுக இந்த அரசு இதை செய்யல அப்படின்னு.
அதிமுக பாஜகவின் முழு அடிமையாயிட்டாருங்க. அவர் சொல்றதெல்லாம் ஒரு பேச்சா? அவங்க எழுதி கொடுக்கறத படிப்பாரு, அவங்க எழுதி கொடுத்தா சொல்லுவாரு, அவங்க என்ன சொல்றாங்களோ பேசுன்னா பேசுவாரு. அப்படின்னா எஸ்ஐஆருக்கு போயிட்டு யாருன்னா ஆதரவா ஜனநாயக சக்திகளை யாரும் ஒரு மாசத்துல எஸ்ஐஆர் முடிக்கிறதுக்கு ஆதரவு சொல்லுவாங்களா? ஆதரவு தெரிவிச்ச பெருமகனார் ஓபி EPS தானே, அந்த EPS தான் தெரியும் எல்லாமே. ஓகே.